அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், குல்லு மன் அலைஹா ஃபான், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் அழியக்கூடியது அப்படின்னு சொல்றான். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், இந்த உலகத்துல வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களும் மரிக்கக்கூடியது, மரணம் அதற்கு நிச்சயமாக இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்றான். அன்பானவர்களே, இன்னைக்கு நமக்கு உயிர் இருக்குது, நாளைக்கு உயிர் இருக்குமா என்பதை பற்றி நமக்கு எந்த அறிவும் இல்லை. ஆகையனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில நீங்க நினைவுபடுத்த வேண்டிய மிக முக்கியமான அம்சம் உங்களுடைய மரண நாள் என்று சொன்னார்கள். நாம மரணிக்கக்கூடிய அந்த நாள் நாம எப்படி இருப்போம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டுக்கு கூட்டம் கூட்டமாக மக்கள் வருவார்கள், நமக்கு கஃனாடையை உடுத்துவார்கள். நாம பேசுறது, நாம நினைக்கிறது, இது எல்லாமே அந்த இடத்துல துண்டிச்சிரும். மக்கள் நம்மளை பார்த்து மையத்தென்று சொல்லுவார்கள். கொஞ்ச நேரத்துல 6 அடி குழியை தோண்டி நம்மளை அடக்கி விட்டு போயிடுவார்கள். அன்பானவர்களே, இந்த நாளை அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத் என்று சொன்னார்கள். உங்களுடைய இன்பங்களை அடித்து நொறுக்கக்கூடிய மரண நாளை அதிகமாக நினைவு கூறுங்கள், மரணத்தை நினைவு கூறுங்கள். இந்த மரணம் என்பது நம்மளுடைய இன்பங்களை தடை செய்யக்கூடிய ஒன்று. இன்னைக்கு நாம நம்மளுடைய வீடுகள்ல சினிமாவை பார்த்து கொண்டிருக்கின்றோம், இசையை கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை செய்யாதே என்று சொன்னானோ அதை செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் எதை தடுத்தானோ அதை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த நிலையில நமக்கு ஒரு மரணம் வந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறத பாருங்க.